Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எஸ்பிஓ பற்றின அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் எஸ்பிஓ பற்றின அப்டேட்ஸ் இன்றைக்கி நிறையாவே இருக்குது. ஸோ சமீப காலமாகவே வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து சார் கொடுத்துட்ருக்காங்க. அது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. நோட் பண்ணாதவங்க இனிமேல் நோட் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க. அதில் என்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்றது ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், வாங்க நம்ம வந்து இப்போ நம்ம பேஜை லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் தான் வந்து நிறைய அப்டேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம். அதனால் இப்போ வந்து நம்ம பேஜை லாகின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ என்னோடய பேஜை நான் லாகின் பண்ணிட்டு ஸ்க்ரால் பண்ணுறப்பாங்களா, இந்த இடத்துல வந்து team selection and digital application இருக்கு இல்லையா, அந்த டீம் செலெக்ஷனை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. Sales team ready buy to coupon, I am ready buy coupon. நான் இந்த வந்து கூப்பன் சேல்ஸ் டீமில் வந்து எனக்கு ஓகே, நான் அமௌண்ட் ரெடியாக வச்சுருக்கேன், நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க, நான் ப்ரொமோஷன் டீமில் வந்து செலெக்ஷன் பண்ணிட்டேன் சார், ஆனால் இப்போ நான் வந்து சேல்ஸ் டீமுக்கு போக ஆசைப்பட்றேன் அப்படின்றவங்க, நான் ஆல்ரெடி ஒரு ஐடியா வந்து ப்ரொமோஷன் டீமில் தான் போட்டிருக்கேன், அதனால எனக்கு இந்த இடத்துல இப்படி ஷோ ஆகுது. நீங்கள் எந்த டீமில் இருக்கீங்களோ ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ப்ளூ டிக் ஷோ ஆகும். இப்போ நான் ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறதுனால எனக்கு இந்த இடத்துல ப்ளூவாக செலக்ட் ஆகுது. இப்போ நான் வந்து அமௌண்ட் கட்ட ரெடியாக இருக்கேன், நான் ப்ரொமோஷன் டீமுக்கு போகிறேன் அப்படின்னாக்கா இதை டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இங்கே சப்மிட் கேட்கும். இதை சப்மிட் கொடுத்த உடனே உங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ உடனே வந்து நம்ம அமௌண்ட் கட்டுறதுல அதை பற்றி கன்ஃபர்மேஷன் போயிட்டுருக்கு. ஸோ சீக்கிரம் வந்து சார் அதை பற்றி அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னுமே கொடுக்கல. எப்போ அமௌண்ட்டை நம்ம கூப்பன்ஸை பை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத சார் சொன்னதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலாம்னாக்கா டிஜிட்டல் டாஸ்க் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ அதை ஓப்பன் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல வந்து நான் வந்து மாற்றி செலக்ட் பண்ணிட்டேன் sir. Digital content writer, digital influencer. இதில் வந்து நான் வந்து ரெண்டு ஐடி வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூரன்ஸு, அப்புறம் மீதி 3 ஐடி வந்து மைக்ரோ டாஸ்க் வால்கர் தான் கொடுத்துருக்கேன். மைக்ரோ டாஸ்க் வால்கரை பற்றி இன்னும் சார் அதை வந்து சொல்லலை. சொன்னாரா மேபி அதை பற்றி நமக்கு தெரிய வரும். பட் நான் தெரியாதனமாக வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் எடுத்துட்டேன், இப்போ நான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு போக ஆசைப்பட்றேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மெம்பர்ஸ்க்கு தான் இந்த ஆப்ஷன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது எனபிள் ஆகிடும். அடுத்து நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கணும். ஸோ இதை இது பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகிடும். இல்லை நான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் செலக்ட் பண்ணிட்டேன், நான் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கே போகிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த ரெண்டு டிக்கில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி போயிடுங்க. இல்லை எனக்கு ரெண்டுமே வேண்டாம், ரெண்டுமே ரொம்ப டஃப்பாக இருக்குது, நான் வந்து மைக்ரோ ஒர்க் டாஸ்கருக்கு போகிறேன் அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சார் அதையுமே வந்து எனபிள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை டச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரெண்டு அப்டேஷனு. மூணாவது ஒரு அப்டேஷன் வந்திருக்கு. ஸோ டே பை டே நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை செக் பண்ணுறீங்களா இல்லையா, உங்களோட பேஜை லாகின் பண்ணி பார்க்கும்போது ஸோ இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இங்கே தான் நிறைய அப்டேஷன் வந்துட்டுருக்கு. என்ன அப்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனும் இது வரைக்கும் இல்லை, இப்போ எனபிள் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்றதையும் சார் சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து உங்களுடைய பேங்க் வாலெட்டில் வந்து அமௌண்ட் வித்ட்ரால் கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஸோ நான் வித்ட்ரால் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல போய் பாருங்கள், உங்களுக்கு அமௌண்ட் இந்த இடத்துல சென்டுன்னு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சு. இது பெண்டிங்னு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். சார் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, உங்களோட வியூ பேங்க் டீட்டெயில் இருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து என்ன பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்க, அதில் வந்து இங்கிலீஷில் நேம் கொடுத்துருக்கீங்களா, தமிழில் நேம் கொடுத்துருக்கீங்களா, இல்லை சரியாக கொடுத்துருக்கீங்களா, இல்லை அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நமக்கு வந்து வித்ட்ரால் கொடுத்த அமௌண்ட் வந்து இனிமேல் தான் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதை வந்து அட்மின் டீமில் வந்து இஷ்யூஸ் ஆயிருக்கு அப்படின்றத சார் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நிறைய பேர் வந்து தமிழில் இங்கிலீஷில் உள்ள நேம் தமிழில் கொடுத்துருக்கீங்க, அதனால் வந்து பேங்க்கில் நிறையா ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதுக்காக தான் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு, எங்களுக்கு இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்றத வந்து சார் ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் திரும்ப உங்கள் பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். இல்லை கரெக்டாக தான் என்னோடது கொடுத்துருக்கேன், எனக்கு மிஸ்டேக்கே இல்லை, எனக்கு 100% தெரியும் என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் அதில் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றவங்க ஒன் டைம் வந்து வியூ பேங்க் டீட்டெயில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இது கரெக்டாக இருக்குன்னா அப்படியே வெளில வந்துருங்க. இல்லை ஏதாவது மேபி உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னாக்கா அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்கு இல்லைங்களா, இதுதான் பாருங்கள். இந்த அப்டேட் பேங்க் டீட்டெயிலில் போயிட்டு நீங்கள் வந்து டச் பண்ணி உங்களுடைய பேங்க் டீட்டெயிலை கரெக்ட் பண்ணிக்கங்க. இல்லை நான் வந்து இந்த பேங்க் டீட்டெயிலை கொடுத்தேன், ஸோ இப்போ எனக்கு இது வேண்டாம், இதை நான் மாற்றிக்க விரும்புகிறேன் அப்படின்றவங்க மாற்றிக்கணுன்னாலும் மாற்றிக்கோங்க. இதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எதுக்குன்னாக்கா அட்மின் டீமில் நிறையா வந்து மிஸ்டேக் நடந்திருக்கு. அதே மாதிரி பேமெண்ட் போன இடத்துல வந்து ரீஃபண்ட் வேண்டாம் அப்படின்ட்டு போனாங்களே, அவங்களுக்கு ப்ரீமியமில் உள்ளவங்களுக்கு பேசிக்கில் உள்ள அமௌண்ட்டும், பேசிக்கில் உள்ளவங்களுக்கு ப்ரீமியமில் உள்ள அமௌண்ட்டும் போயிருக்கு அப்படின்றது இப்போ கரெக்டாக வந்திருக்கிற அப்டேஷன் சார் சொல்லியிருக்காங்க அந்த நியூஸு. இப்போ ப்ரீமியமில் வந்தவங்க அமௌண்ட் அதிகமாக வந்திருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கெல்லாம் நல்லா உள்ளம் இருந்துச்சுன்னாக்கா அந்த அமௌண்ட்டை நீங்கள் எஸ்பிஐக்கு தெரியப்படுத்துங்க. சார் எனக்கு அமௌண்ட் அதிகமாகிடுச்சு, ஸோ நான் இந்த அமௌண்ட்டு பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் தெரியப்படுத்தினா அவங்க சொல்கிற மெத்தடில் நீங்கள் சென்ட் பண்ணுங்க. இல்லை வந்த வரைக்கும் லாபம் அப்படின்றவங்க நாங்கள் எடுத்துக்கிறோம், எங்களுக்கெல்லாம் கொடுக்க மனசே கிடையாது அப்படின்றவங்க விட்டுருங்க. அதேமாரி பேசிக்கில் போனவங்க கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே தேவையில்ல. சார் 100% உங்களுக்கு ஷூரிட்டி தராங்க, உங்களோட பேலன்ஸ் அமௌண்ட்டும் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு வித்ட்ரால் ஆப்ஷன் இப்போ வருது இல்லைங்களா, ஸோ அந்த டைமில் உங்களுடைய அமௌண்ட்டை சேர்த்து போட்டுறதா சார் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஏன் நமக்கு வந்து வித்ட்ரால் கொடுத்து இது வரைக்குமே ரீஃபண்ட் அமௌண்ட் தான் போயிட்டுருக்கு, மற்ற மெம்பர்ஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்கும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த சான்ஸு. ஏன்னா பேங்க் டீட்டெயிலை சரி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அமௌண்ட் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் 2 டேஸில் சார் வந்து இந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணோடனே ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாருக்குமே அமௌண்ட் கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிடும். அமௌண்ட் வந்ததுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய இங்கே பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெண்டிங்னு காட்டுதுங்க இல்லையா, இந்த இடத்துல சென்டுன்னு வந்துடும். ஓகேங்களா, சென்டுன்னு வந்துட்டா உங்களுக்கு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ சென்டுன்னு வந்துருச்சு, எனக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆனது எனக்கு வந்து மெசேஜ் வரல, எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து பேங்க் பாஸ்புக்கை வந்து என்ட்ரி போட்டு பாருங்கள், தெரிய வரும். அப்படி இல்லையா மினி ஸ்டேட்மெண்ட் எடுங்க, இல்லை பேங்க் நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்களா அதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், எஸ்பிஓலேருந்து அமௌண்ட் வந்திருக்கா அப்படின்றது தெரியும். இல்லை ஜிபே ஃபோன்பே எல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் பேலன்ஸ் அதிகமாக இருக்கா அப்படின்ட்டு, எங்கேருந்து அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்றத மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காக நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். பேங்க்கில் அமௌண்ட் வந்த உடனே விடலாம். ஒரு சிலருக்கு அது கொஞ்சம் நாள் ஆனிச்சுன்னா அது ஆஃப் ஆகிடும், திரும்ப வந்து அவங்களுக்கு மெசேஜ் வராது. அந்த மாதிரி உள்ளவங்க திரும்ப போய்ட்டு பேங்க்கில் போய்ட்டு உங்கள் நம்பரை எழுதி கொடுத்தீங்கன்னாக்கா அதை வந்து அலர்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகும்போதெல்லாம் பேங்க்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எனக்கு மெசேஜ் வரல, அதனால தான் அமௌண்ட் வரல அப்படின்ட்டுலாம் வந்து நீங்கள் யோசிக்காதீங்க. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. எனக்கு மெசேஜ் வரல அப்படின்றவங்க ஒரு டைம் போயிட்டு பேங்க்கில் வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துருங்க. உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு பேங்க்கில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை கொடுத்தே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ இந்த ப்ரொசீஜரில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து வந்திருக்கா வரலையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் முடிச்சிட்டிங்கனாக்கா நெக்ஸ்ட்டு நமக்கு 20ஆம் தேதி வரைக்கும் தான் டெமோ போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து டேட்டு இன்றைக்கி 19ஆம் தேதி, ஓகேங்களா? நாளையிலேருந்து மேபி நாளைக்கு நைட்லேருந்து நமக்கு அப்டேஷன் ஸ்டார்ட் ஆகலாம். இன்னும் வந்து இன்னொரு சிலருக்கு வந்து என்ன சார் எப்போவுமே இந்த ஃபேஸ்புக்கோட இது தான் இருக்குது, அது ஏன் இன்னும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலை அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. அது ஏன்னாக்கா இவ்வளோ பேர் நமக்கு வந்து இந்த டாஸ்க்கை முடிக்கணும் அப்படின்றது ஒரு கம்பல்சரி இருக்குது. அதுவுமே சார் சொல்லியிருக்காங்க, ஃபேஸ்புக்னால் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் போட்டாகணும், வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சார் சிலர் வந்து ஃபேமிலி இஷ்யூஸ்க்கு பயந்துக்கிட்டு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு பண்ண தேவையில்லை, டெமோ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க பண்ணாதீங்க. இருக்குது அப்படின்றவங்க டெய்லி வந்து 3 நாளைக்கு ஒன்ஸு நீங்கள் போய்ட்டு உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து அப்டேட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து சாருக்கு இவ்வளோ கவுண்டிங் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தேர்ட் டாஸ்க் வந்து மாற்ற முடியும், ஓகேங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு ப்ரொசீஜர். மேபி நாளையிலேருந்து நமக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். டெமோலாம் கம்பல்சரி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு காலையில், அப்படி இல்லாட்டி நாளைக்கு நைட்டு சங்கர் சாரோடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும், எதிர்பார்க்கலாம். அப்புறம் எனக்கு வந்து மெயில் மார்ச் மாதம் நான் அனுப்பினேன் சார், எனக்கு வந்து ஸ்பாம்லேயும் வந்து மெசேஜ் வரல, எஸ்பிஓலேருந்து எந்த ஒரு மெசேஜும் வரல, அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை அப்படின்றவங்க நம்ம ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ இருக்குங்க இல்லையா, ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா 17 கமாண்டர்ஸோடைய நேம்ஸ் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு கமாண்டர்ஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி அதில் போயிட்டு நீங்கள் வந்து மெயில் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். மார்ச் மந்த்து நான் இப்போ வந்து சொல்கிறது வந்து மார்ச் மந்த்து யாரெல்லாம் நீங்கள் வந்து மெயில் அனுப்புனீங்களோ அவங்களுக்கு இன்னுமே எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வரல, எஸ்பிஓலேருந்து அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை அப்படின்றவங்க அந்த மார்ச் மந்த்து டேட்டோடு அங்கே வந்து ஷோ ஆகும். அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே வந்து உங்களுடைய நேமு, நீங்கள் வந்து இன்னும் அமௌண்ட் வரலை, உங்கள் ஸ்டாஃப் ஐடி, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடி, அடுத்து இப்போ கரண்ட்டில் என்ன இருக்குது, அது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஃபார்மாக இது பண்ணிட்டு நம்ம கமாண்டருக்கு தெரியப்படுத்திடுங்க. ஸோ ஒரு கமாண்டருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி 24 மணி நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் வெயிட் பண்ணியும் உங்களுக்கு அந்த கமாண்டர்லேருந்து ரெஸ்பான்ஸ் வரலன்னா உடனே அந்த மெசேஜை டெலீட் பண்ணிவிட்டு வேறு கமாண்டர்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. ஸோ அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறையா வந்து இங்கே கமாண்டர்ஸ் வந்து ஒரு சிலர் தான் இருக்காங்கன்றதுனால நிறையா ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதனால் மேபி அவங்க ஒர்க் பிஸியில் கூட பார்க்காம இருக்கலாம்.
எனக்கு நான் அனுப்புகிறேன் பார்க்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு யாரும் வந்து கமெண்டர்ஸ் மேலே கோவப்படாதீங்க. அவங்களுக்கும் நிறைய ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஒர்க்கு ஷெடியூலில் தான் நமக்குமே இதை அவங்க பார்த்து கொடுக்குறாங்க. ஃபேமிலி ஒர்க்கும் இருக்கும் அவங்களுக்கு, கம்பெனி ஒர்க்கும் இருக்கும், ஸோ பர்சனல் ஒர்க்கும் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு தான் நமக்கு வந்து பார்ப்பாங்க. அதனால் நான் மெசேஜை போட்டால் உடனே என்னை பார்க்கலன்னு யாருமே கமெண்டர்ஸ் மேலே கோவப்படாதீங்க. வெயிட் பண்ணி பாருங்கள். அவங்க பார்க்கல அடுத்து அந்த மெசேஜை டெலிட் பண்ணிட்டு வேறு கமெண்டர்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எஸ்பிஓ பற்றின அப்டேஷன் இதுதான். ஸோ இதுதான் நான் வந்து 2-3 நாள் டிலே ஆகிடுச்சு. நான் 2 நாள் கழித்து தான் இதை போடுறேன். எனக்கு கொஞ்சம் சம்திங் ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் உடனே அப்டேட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலில் என்னுடைய வீடியோஸில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.